அடுத்ததா இந்த விழா இவ்வளோ அற்புதமாக நடக்கிறதுக்கு நிர்வாகிகள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான காரணமோ அதே மாதிரி வாலண்டியர்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காரணம். இப்போ நம்ம ஃபீமேல் வாலண்டியர்ஸை அழைக்கிறோம். Aarti M C, Aparna event committee, Miss Bagyalakshmi welcome desk, Deebapriya live Pongal, Mythili welcome desk, Indira decoration, Rathi M C, Saraswathi decoration committee, Sasi Mulaipari, Shanika decoration committee, Sivaranjani decoration committee, Sowjanya decoration committee, Subha M C, Suguna event committee, Tamil Selvi event committee. இவங்க எல்லாருக்கும் ஒரு பலத்த க கைதட்டல் கொடுங்க. இவங்களாலையும் தான் இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடக்குது.
அதாவது இவங்கெல்லாம் வந்து பல மணி நேரம் வந்து இந்த ஈவெண்ட்டுக்காக உழைச்சிருக்காங்கங்க. அதை பற்றி யோசிக்கும்போது ஔவையார்கிட்ட வந்து உலகத்திலே மிக பெரியது எதுன்னு கேட்டாங்க. அதுக்கு ஔவையார் என்ன சொன்னாங்கன்னா, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடலோ குறுமுனியின் சிறு கலசத்தில் அடக்கம், சிறு கலசமோ புவியின் சிறு மண், புவியோ அரவின் தலை ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ ஈசனின் ஒரு பக்கத்து அடக்கம், ஈசனோ தொண்டர்தம் நெஞ்சத்து அடக்கம், தொண்டர்தம் பெருமையும் சொல்லவும் உளதோ. அதாவது எந்த ஒரு இயக்கத்திற்கும் அதோட வாலண்டியர்ஸும் தொண்டரும் தாங்க முக்கியம். இவங்க இவங்க இங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாருமே வந்து அவங்களோட regular routine, family as well as office work அதையும் தாண்டி பல மணி நேரம் இந்த ஈவெண்ட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் not particular order, நாங்கள் வந்து எல்லாருக்கும் njmts சார்பாக நாங்கள் தலைவணங்குறோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், லேடிஸ் நீங்கள்லாம் அங்கே உட்காந்துருக்கீங்க. njmts ஒரு நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம், நீங்கள் எல்லாம் சேர்ந்து வந்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய விஷயங்களை நம்ம அச்சீவ் பண்ணலாம். Not only fun orient, service ஓரியன்டாகவும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கு உங்களோட பேராதரவு தேவை. யாராவது வந்து வாலண்டியரிங்கில் சேரணும், இந்த என்ஜேஎம்டிஎஸ்ல மெம்பர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேடிஸை போய் காண்டாக்ட் பண்ணுங்கள். They will guide you as well as நாங்கள் உங்ககிட்ட இருந்து கைடன்ஸையும் எடுக்கிறதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம். லேடிஸ் ஒன்ஸ் அகேன் njmts சார்பாக உங்களோட பெரும் உழைப்புக்கு நன்றி. திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்ணின் பெருந்தக்க யாவுல, பெண்ணே பெரியவதான், கற்பெனும் திண்மை உண்டாக பெறின். அவளோட திறமை அதை விட பெருசுன்னு இருக்காரு. இந்த பெண்களோட திறமை மிக பெரியது. உங்களுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும் எங்களுக்கு தேவை. இந்த பெண்களுக்கு வாழ்த்த நன்றி.
நன்றிங்க, எல்லாருக்கும் நன்றி.